Hi hello friends, welcome back. இன்றைக்கி நம்ம ஆம்லேட் எக் கறி எப்படி செய்யலாம் தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி, ரொம்ப ஒரு சூப்பரான ரெசிபி, ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ வந்து இந்த ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து நான் ஒரு 6 முட்டை வந்து நான் சேர்த்துக்கிறேன். முட்டை வந்து மஞ்சள் கருவோடு சேர்த்துக்கோங்க. முட்டை சேர்த்தக்கப்புறமா நம்ம வந்து மிளகுத்தூள் வந்து 1 டீஸ்பூன் வந்து நம்ம சேர்த்துக்கிடலாம். 1 டீஸ்பூன் மிளகுத்தூள் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமா மஞ்சள் தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா உப்பு வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. பத்தலைன்னா நம்ம கடைசி வந்து சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தக்கப்புறமா நம்ம காரத்துக்காண்டி பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கிட போகிறோம். நம்ம மிளகாய் வத்தல் பொடி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. மிளகாய் வத்தல் பொடி சேர்த்தோம்னா நம்மளுக்கு வந்து கலர் மாறிடும். அதனால் பச்சை மிளகா வந்து 3 பச்சை மிளகா இல்லை வந்து ஒரு 2.5 பச்சை மிளகா வந்து மீடியம் சைஸ் பச்சை மிளகா இருந்தால் அதை வந்து சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி சேர்த்துக்கோங்க. அது கூடவே வந்து கொத்தமல்லி இலையும் கொஞ்சம் வந்து ரொம்ப சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி சேர்த்துக்கோங்க. அது கூடவே வந்து பெரிய வெங்காயம் வந்து ஒரு 1.5 பெரிய வெங்காயத்தை சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி சேர்த்துக்கோங்க. நான் சொன்ன எல்லாத்தையுமே ரொம்ப சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டுங்க. ஏன்னா நம்ம இதை வந்து ஆம்லேட் மாதிரி செய்ய போகிறோம். ரொம்ப பெரிய துண்டுகளாக இருந்ததுன்னா நம்மளுக்கு கிராக் வரதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி மசாலா எல்லாம் நல்லா சேர்ந்தக்கப்புறமா இது வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு விட்டுக்கோங்க. 5 நிமிஷம் கழித்து நம்ம இதை வந்து ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். 5 நிமிஷம் கழித்து ஸ்டவ்வும் ஆன் பண்ணிட்டு ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி ஓரளவுக்கு குழிக்கரண்டி வந்து எடுத்துக்கோங்க. ரொம்பவும் பெருசாக இல்லாமல் ரொம்பவும் சிறுசாக இல்லாமல் ஓரளவுக்கு மீடியம் சைஸில் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து கடலெண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. எண்ணெய் லைட்டாக சூடாக ஆரம்பிச்சக்கப்புறமா நம்ம முட்டையை வந்து இதில் வந்து ஊற்றிடலாம். முட்டை வந்து ரொம்ப வந்து ஊற்றிடாதீங்க, ஓரளவுக்கு முக்கால்வாசி வந்து ஊற்றுங்க. ஏன்னா இதை வந்து நம்ம ஃபுல்லாக வேக வச்சு எடுக்க போகிறது வந்து ஓரளவுக்கு குழிப்பணியாரம் சைஸுக்கு வந்து நம்ம எடுக்க போகிறோம். அது நல்லா உப்பி வரும்போது வெளியே வராத அளவுக்கு நீங்கள் வந்து ஊற்றி வந்து எடுக்கணும். இதை வந்து நம்ம குழிப்பணியாரம் சைஸுக்கு வந்து எடுக்கிறதுக்காண்டி தான் இந்த மாதிரி கரண்டியில் வந்து நம்ம வந்து ஆம்லேட் வந்து ரெடி பண்ணுறோம். இதை வந்து நீங்கள் குழிப்பணியாரத்துலேயே நீங்கள் வந்து முட்டையை ஊற்றி செஞ்சிடலாம்னு சொல்லலாம். ஆனால் குழிப்பணியாரம் வந்து இந்த அளவுக்கு குழியாக இருக்காது. அதே நேரத்தில் நம்மளுக்கு ஓரளவுக்கு பெருசாகவும் வந்து கிடைக்காது, நல்லா வந்து உப்பியும் வந்து கிடைக்காது. அதனால தான் நம்ம இந்த மாதிரி கரண்டியில் வந்து ட்ரை பண்ணுறோம். இப்படி நம்ம ட்ரை பண்ணும்போது ஃபஸ்ட்டு வந்து கஷ்டமாக தான் இருக்கும், கொஞ்சம் கிரிட்டிக்கலாக தான் இருக்கும். ஆனால் நம்ம வந்து ஒரு 2-3 முட்டை வந்து செய்யும் போது நம்மளுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக வந்து கிடச்சிரும். கண்டிப்பாக அந்த மாதிரி நீங்கள் செஞ்சிடலாம். நான் வீடியோவில் செய்கிற மாதிரி ரொம்பவே ஸ்லோவாக வந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் குழிப்பணியார சைஸுக்கு நல்லா வந்து உப்பி வந்து முட்டையை வந்து எடுத்துடலாம். முக்கியமாக ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கரண்டியை வந்து ஓரளவுக்கு 2 அடி இல்லைனா 1 அடி மேலே வந்து தூக்கி வச்சுக்கோங்க. இல்லைனா உங்களுக்கு டக்குன்னு வந்து வெந்து ஓரளவுக்கு கருகிரும். நீங்கள் திருப்புறதுக்குள்ளேயே நீங்கள் வந்து மெதுவாக நீங்கள் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி நல்லா வந்து உப்பி வந்து உங்களுக்கு முட்டை வந்து நல்லா வந்து ஆம்லேட் வந்து நல்லா வந்து வெந்து வந்து நல்லா பப்ஸ் மாதிரி வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அப்படி நம்ம ரெடி பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு வந்து கறியில் அதை போட்டு செஞ்சு சாப்பிடும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நான் இப்போ வந்து எல்லா முட்டையும் இந்த ஷேப்புக்கு வந்து நான் கொண்டு வந்துட்டேன். இப்போ வந்து நம்ம கறி செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாய் வந்து எடுத்து வச்சிட்டேன். அதில் வந்து கடலெண்ணெய் வந்து 4 டேபிள் ஸ்பூன் வந்து ஊற்றிட்டேன்.
எண்ணெய் லைட்டாக சூடாக ஆரம்பிச்சக்கப்புறமா நம்ம வந்து பிரியாணி இலை வந்து 1, ஏலக்காய் 2, கிராம்பு வந்து 2, சீரகம் வந்து நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறோம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து வாசனை வர அளவுக்கு நல்லா வந்து லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கி விடுங்க. ஒரு 40 செகண்ட்லேருந்து ஒரு 50 செகண்டுக்கு நல்லா வதக்கி விட்டாலே போதும், நம்மளுக்கு நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு நம்ம வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் வந்து சேர்த்துருக்கேன். 4 பெரிய வெங்காயத்தை வந்து ரொம்ப சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயம் வந்து ஓரளவுக்கு 4 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷத்துக்கு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வதக்கி விடுங்க. இப்படி 4 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷத்துக்கு நீங்கள் நல்லா வதக்கி விடும் போது வெங்காயம் வந்து லைட்டாக வந்து ப்ரௌன் கலரில் மாற ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு கலரில் மாறுற அளவுக்கு நம்ம வந்து வதக்கணும். இந்த மாதிரி வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த மாதிரி கலருக்கு மாறிச்சுன்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக வந்து வெங்காயம் வந்து லைட்டாக மாறும். அது வந்து நம்மளுக்கு வந்து இந்த ரெசிபிக்கு வந்து ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் வெங்காயம் வந்து லைட்டாக வந்து ப்ரௌன் கலரில் மாறுற அளவுக்கு நீங்கள் வந்து வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து 2 தக்காளியை ரொம்ப சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி சேர்த்துருக்கேன். தக்காளி வந்து ஓரளவுக்கு நல்லா மசிகிற அளவுக்கு நீங்கள் வந்து வதக்கணும். அதனால் ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துலேருந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதக்கி விடுங்க. உங்களுக்கு தக்காளி வந்து நான் இப்போ வீடியோவில் காட்டுற மாதிரி நல்லா வந்து மசிகிற அளவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து வதங்கிடும். அதுக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமுக்கு வந்து மாற்றிக்கோங்க. நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து என்றைக்குமே வதக்கும் போது ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கும் போது நம்மளுக்கு அடி பிடிக்கிறதுக்கு வந்து நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நிமிஷத்துலேருந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுறலாம். அதுக்கப்புறமா நம்ம மசாலா எல்லாமே சேர்த்துடலாம். காஷ்மீரி மிளகாய் தூள் வந்து 3/4 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா சாதாரண மிளகாய் தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா சீரகத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூனுக்கும் கம்மியாக வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா மல்லித்தூள் வந்து 1 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள் வந்து 1/4 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து ஒரு அரை டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக வந்து சேர்த்துக்கோங்க. பத்தலைன்னா நம்ம வந்து கடைசி வந்து சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து தண்ணி எதுவுமே சேர்க்காம ஒரு 30 செகண்ட்லேருந்து ஒரு 40 செகண்டுக்கு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வதக்கி விடுங்க. வதக்கி முடிச்சக்கப்புறமா நம்ம தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். அதாவது நம்ம இப்போ செய்ய போகிறது கறி, அது வந்து ரொம்ப நம்மளுக்கு வந்து தண்ணியாக இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு கட்டியாக தான் இருக்கணும். ஆனால் நம்ம மசாலா வந்து நம்ம நிறைய வந்து சேர்த்துருக்கோம். இந்த மசாலாவோட பச்சை வாசனையை வந்து நம்ம போக வைக்கணும். அதே நேரத்தில் அதோட காரத்தை வந்து ரொம்ப நம்ம காட்டவும் கூடாது. அதனால் நம்ம தண்ணியை வச்சு தான் அதை வந்து பேலன்ஸ் பண்ணணும். அதனால் நம்ம தண்ணியில் நல்லா கொதிக்க விட்டால் தான் அந்த மசாலாவோட பச்சை வாசனையும் போகும். அதே நேரத்தில் நம்மளுக்கு அந்த காரமும் நம்மளுக்கு நல்லா பேலன்ஸ் ஆகும். அதனால் நம்ம தண்ணி வந்து ஒரு 2லேருந்து ஒரு 2.5 கப்பு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். 2.5 கப்புக்கு மேலே சேர்க்காதீங்க, ரொம்ப தண்ணியாக மாறிடும், காரத்தை வந்து அது வந்து காட்டாது. ஒரு 2.5 கப்பு வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரு 2.5 கப்பு வந்து சேர்த்துக்கிட்டேன். அதுக்கு மேலே நீங்கள் சேர்க்காதீங்க. அதுக்கு கம்மியாக வந்து நீங்கள் 2 கப்புலேருந்து ஒரு 2.5 கப்பு நான் முதலே சொன்ன மாதிரி சேர்த்துக்கலாம். நல்லா வந்து சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி முடிச்சக்கப்புறமா இதை வந்து நம்ம மூடி போட்டு ஒரு 2 நிமிஷத்துலேருந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வந்து கொதிக்க விடணும். அப்படி நம்ம கொதிக்க விட்டால் தான் நம்மளுக்கு வந்து இதோட பச்சை வாசனையும் போகும், நல்லா எண்ணெயும் விட்டு பிரியும். அதனால் ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷத்துலேருந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வந்து கொதிக்க விட்டுருங்க.
மூடி போட்டு 2 நிமிஷத்துலேருந்து ஒரு 3 நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டனால நம்மளுக்கு மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா வந்து வாசனை வந்து உங்களுக்கு தர ஆரம்பிச்சிடும். அதே நேரத்தில் நம்மளுக்கு எண்ணெயும் நல்லா விட்டு பிரிஞ்சிடும். இந்த நேரத்தில் வந்து நம்ம உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். இந்த நேரத்தில் வந்து பத்தலைனா நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நான் பார்த்ததில் வந்து எல்லாமே ரொம்பவே பெர்ஃபெக்டாக இருந்தது, நம்மளுக்கு கரெக்டாக இருந்தது. நம்ம எக்ஸ்ட்ராவாக எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நீங்களும் நான் சொன்ன அளவில் நீங்கள் வந்து சேர்த்திங்கன்னா ரொம்பவே கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம முதல்லையே வந்து ஆம்லேட் பண்ணி வச்ச எல்லா ஆம்லேட்டையும் இந்த கறியில் வந்து நம்ம சேர்த்துடலாம். ஒன்று ஒன்றா சேர்த்து இதை வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நம்ம செஞ்சுருக்க ஆம்லேட்லேயும் நம்ம வந்து தேவையான உப்பு காரம் எல்லாமே நம்ம வந்து சேர்த்துருக்கோம். இதுலேயும் தேவையான உப்பு காரம் எல்லாமே இருக்குது. இது எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்மளுக்கு இது ரெண்டும் சேர்ந்து நல்லா வந்து ஓரளவுக்கு கொதிக்க விட்டு நம்ம ரெடி பண்ணோம்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து ஓரளவுக்கு நீங்கள் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் இது வந்து செய்யுங்க. ஏன்னா ஹை ஃப்ளேமுக்கோ மீடியம் ஃப்ளேமுக்கோ போனால் நம்மளுக்கு வந்து ரொம்ப வந்து தண்ணி இல்லை, அதனால் அடி பிடிக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால் ஓரளவுக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம இதை மூடி போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் கொதிக்க விடுவோம். இந்த கிரேவி, அதாவது கறி வந்து எல்லாமே இந்த ஆம்லேட்டில் இறங்கி நல்லா உள்ளே இறங்கி நல்ல டேஸ்ட்டு தரும். நம்ம ஒரு 2 நிமிஷம் இதை கழித்து வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். நம்மளுக்கு நல்லா வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் கரண்டி போட்டு கிண்டும் போது மெதுவாக வந்து கிண்டுங்க. ஏன்னா இது உடையதுக்கு வந்து நிறையா வாய்ப்பு இருக்குது. ஓரளவுக்கு நம்மளுக்கு வந்து சாஃப்டாக மாறிடும் ஆம்லேட்டு. அந்த கறி எல்லாமே மசாலா எல்லாமே உள்ளே இறங்கி நல்லா சாஃப்டாகிரும். நம்மளுக்கு இந்த நேரத்துலேயே நல்லா வந்து வாசனை தர ஆரம்பிக்கும். நம்ம 2 நிமிஷம் கழித்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நெய்யும் கடைசியாக கொத்தமல்லி இலையும் நல்லா தூவி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா நம்மளுக்கு இந்த ஆம்லேட் எக் கறி வந்து ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிரும். கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும், ஆனால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு இந்த ரெசிபிலே கஷ்டம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம இந்த குழி பணியாரம் மாதிரி ஆம்லேட்டை ரெடி பண்ணதான். அப்படி ரெடி பண்ணி நம்ம சாப்பிடும் போது நம்மளுக்கு அந்த கறியோட மசாலா எல்லாம் அந்த ஆம்லேட்குள்ளே இறங்கி ஆம்லேட்லேயே ஏற்கனவே ஒரு டேஸ்ட் இருக்கும், அதுவும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். வீட்டில் எல்லாருக்குமே செஞ்சு கொடுங்க. எல்லாருமே ஆச்சரியப்பட்டு ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இதே மாதிரி வேறு ஒரு நல்ல ரெசிபியோட உங்கள் எல்லாரையுமே வந்து பார்க்குறேன். நன்றி.